வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளில் இன்றும் தாயக செய்திகள், சர்வதேச செய்திகளோடு இணைகின்றேன். நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். 19வது அரசியலமைப்பு திருத்தமானது உயர் நீதிமன்றத்தின் பரிந்துரைக்கு அமைய சர்வஜன வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டமையினால் 22வது திருத்தம் தற்பொழுது அவசியமற்றது என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா தெரிவித்துள்ளார். பொலனறுவையில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் பதவிக்காலம் மற்றும் நாடாளுமன்றத்தின் பதவிக்காலம் குறித்து அரசியலமைப்பின் 83வது ஆவண உப பிரிவில் திருத்தம் செய்வதற்கு கொண்டுவரப்பட்ட 22வது அரசியலமைப்பு திருத்தம் தற்பொழுது வர்த்தமானில் வெளியாகியுள்ளது. 19வது அரசியலமைப்பு திருத்தச் சட்ட வரைவை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த ஜனாதிபதி சட்டத்தரணி ஐயம்பதி விக்ரமரத்னவின் அனுபவ குறைவால் தவறு ஏற்பட்டதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா அண்மையில் தெரிவித்தமையினால் அது தொடர்பான சர்ச்சை மேலும் வலுவடைந்தது. எவ்வாறாயினும் ஜனாதிபதியின் உரைக்கு ஜனாதிபதி சட்டத்தரணி ஐயம்பதி விக்ரமரத்ன நேற்று மறுப்பு தெரிவித்திருந்தார். குறித்த இரண்டு கருத்துக்களுக்கும் பதிலளித்த முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமைக்கு வரம்பற்ற அதிகாரங்களை வழங்கும் 18வது திருத்தச் சட்டத்தை இல்லாது ஒழிப்பதற்காகவே 19வது திருத்தம் கொண்டு வரப்பட்டதாக தெரிவித்துள்ளார். திறமை வாய்ந்த புத்திஜீவிகள் சமூகத்தை உருவாக்க சிறந்த சமுதாய பல்கலைக்கழகங்கள் திறக்கப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அறிவை மையமாக கொண்ட பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப கற்றோர் நிறைந்த புத்திஜீவிகள் சமூகத்தை உருவாக்க வேண்டும். இதற்கு எமது நாட்டில் 24 நிர்வாக மாவட்டங்களிலும் 24 சிறந்த சமுதாய பல்கலைக்கழகங்களை ஆரம்பிக்க வேண்டும். இதன் ஊடாக கற்றறிந்த புத்திஜீவிகள் சமூகத்தில் அதிகரிக்க வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலம் பலரும் உயர்கல்விக்கான வாய்ப்பை பெறுவதுடனும் உயர்கல்வி தகமையை திறமைகளுடன் கூடிய உயர் வேதனம் பெறும் தொழிலுக்கு செல்லக்கூடிய தலைமுறை உருவாகும். இது நாட்டின் பொருளாதார அபிவிருத்திக்கு உறுதுணையாக அமையும். அதன் அடிப்படையில் ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் திறந்த சமுதாய பல்கலைக்கழகங்கள் திறக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு உரிய வேதனத்தை பெற்றுக் கொடுக்க முடியாத அரசாங்கம் அவர்களின் வதிவிடங்களை கிராமங்களாக மாற்ற முயற்சிக்கிறது என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித தேர தெரிவித்துள்ளார். கொட்டகலை நகரில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் இடையே முரண்பாட்டை உருவாக்கிவிட்டு வேதனத்தை அதிகரிக்கவில்லை என பெருந்தோட்ட நிறுவனங்கள் மீது அரசாங்கம் பழி போடுகிறது. சட்டத்துடனான வேதனத்தை மாற்றினால் பெருந்தோட்ட நிறுவனங்கள் நீதிமன்றத்திற்கு செல்ல முடியாது. அதற்கான திருத்தங்களை கொண்டு வராமல் தற்பொழுது அவசியமற்ற 22வது அரசியலமைப்பு திருத்த சட்ட மூலத்தை ஜனாதிபதி கொண்டு வந்துள்ளார். இந்த சட்ட மூலத்தை நாடாளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மையுடன் நிறைவேற்ற வேண்டும். அதன் பின்னர் சர்வஜன வாக்கெடுப்பை நடத்துவதற்கு பல கோடி ரூபாவை செலவிட வேண்டும். அந்த பணத்தில் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வேதனம் வழங்க முடியும். அரசாங்கத்தினால் 22வது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தை 3/2 பெரும்பான்மையுடன் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற முடியாது எனவும் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித் தேரர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா போட்டியிட வேண்டும் என்ற தீர்மானம் ஒன்று ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஒன்றிணைந்து செல்வோம் என்ற தொனிப்பொருளில் கடவத்தையில் இடம்பெற்ற பொதுக்கூட்டத்தில் இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. கம்பக மாவட்ட மக்கள் சார்பில் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவினால் இந்த தீர்மானம் முன்வைக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த 28 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், 380 முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் 15,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தமது கைகளை உயர்த்தி அதனை ஏகமனதாக நிறைவேற்றியதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நிகழ்வில் உரையாற்றிய அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா ஜனாதிபதி தேர்தலிலிருந்து பின்வாங்க முடியாது என குறிப்பிட்டுள்ளார். எனவே ஜனாதிபதியின் தீர்மானம் எதிர்வரும் வாரத்தில் நாட்டுக்கு அறிவிக்கப்படும் எனவும் நம்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதற்கு பதிலளித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுமாறு விடுக்கப்பட்ட அழைப்புக்கு உரிய நேரத்தில் பதில் அளிப்பதாக அறிவித்துள்ளார். சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கை திட்டமிட்டபடி இன்று ஆரம்பிக்கப்படும் என ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் தொழிற்சங்க கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. வேதன முரண்பாடு தொடர்பில் கடந்த 9ஆம் தேதி ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் சுகவீன விடுமுறையை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டன. இந்த பிரச்சினை தொடர்பில் கல்வி அமைச்சர் மற்றும் அரச சேவைகளின் ஆணைக்குழுவின் அதிகாரிகளுடன் நடத்திய கலந்துரையாடல் தோல்வியில் முடிவடைந்துள்ளது. இந்த நிலையில் இன்றைய தினம் சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாக ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் தொழிற்சங்க கூட்டமைப்பின் இணை அழைப்பாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பிரச்சினைகள் தொடர்பில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் நேற்றைய தினம் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த வைத்தியசாலை குறித்து வைத்தியர் அர்ச்சுனா முன்வைத்துள்ள குற்றச்சாட்டுகள் உட்பட 16 பிரச்சினைகள் அடங்கிய கடிதம் ஒன்று இதன்போது அமைச்சரிடம் கையளிக்கப்பட்டது. அவற்றில் உடனடியாக தீர்வு காணக்கூடியவற்றை நிவர்த்தியாக்குமாறு பணிப்புரை விடுத்த அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஏனைய விடயங்கள் குறித்து சுகாதார அமைச்சருடன் ஜனாதிபதியுடனும் கலந்துரையாடுவதாகவும் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முட்டையை இறக்குமதி செய்வது தொடர்பில் அரசாங்கம் மீண்டும் கவனம் செலுத்தியுள்ளதாக அமைச்சர் நளின் தெரிவித்துள்ளார். உள்ளூர் சந்தையில் முட்டையின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்துள்ளதுடனும் தற்பொழுது முட்டை ஒன்று 49 ரூபாவுக்கும் 55 ரூபாவுக்கும் இடைப்பட்ட நிலையில் விற்பனை செய்யப்படுகின்றது. இதனை கருத்தில் கொண்டு முட்டையை இறக்குமதி செய்வது தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சர் நளின் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தரப்பிலிருந்து காணிகள் விடுவிக்கப்படாதமையின் காரணமாகவே இந்திய வீடமைப்பு திட்டம் தாமதமடைந்துள்ளது என இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் குறிப்பிட்டதாக tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். tamil முற்போக்கு கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகரை சந்தித்து கலந்துரையாடியிருந்தனர். இதன்போதையே பெருந்தோட்ட மக்களுக்கான வீடமைப்பு திட்டத்தில் ஏற்பட்டுள்ள தாமதம் தொடர்பில் தங்களது தரப்பு கேள்வி எழுப்பியதாகவும் tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சர்வதேச நாணய நிதியத்தின் தூதுக்குழு ஒன்று அடுத்த வாரம் இலங்கை வர உள்ளது. அனுராதபுரத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பு ஒன்றிலேயே நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்கே இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை பொருளாதாரத்தில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் மற்றும் அதற்கான வழிகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காகவே இந்த தூதுக்குழு இலங்கை வர உள்ளது. எவ்வாறாயினும் சர்வதேச நாணய நிதியத்தின் இந்த தூதுக்குழு நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டம் தொடர்பில் மதிப்பாய்வு மேற்கொள்ளும் எனவும் நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்கே தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நிலவும் தென்மேல் பருவப்பெயர்ச்சி மழை காரணமாக நாடு தழுவிய ரீதியில் அதிகரித்த வேகத்தில் காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மணித்தியாலத்திற்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடிய சாத்தியம் நிலவுகிறது. இதேவேளை அரபிக்கடலில் நிலவும் பலத்த காற்றுடனான வானிலை காரணமாக குறித்த பகுதிக்கு மறு அறிவித்தல் வரை செல்ல வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் கடற்தொழிலாளர்களை அறிவுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். இனி தமிழருவியில் தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். பங்களாதேஷில் பாரிய அமைதியின்மைக்கு வழிவகுத்த அரச தொழிலுக்கான சர்ச்சைக்குரிய ஒதுக்கீட்டை அந்த நாட்டின் உயர்நீதிமன்றம் நீக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 1971ஆம் ஆண்டில் பங்களாதேஷின் சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற்றியவர்களின் உறவினர்களுக்கு அரச தொழிலில் 30% ஒதுக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த வாரம் முதல் நாடு தழுவிய ரீதியில் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டதுடனும் அதன்போது ஏற்பட்ட மோதல்களில் 133 பேர் பலியாகினர். இந்த நிலையில் சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற்றியவர்களின் உறவினர்களுக்கான ஒதுக்கீட்டை 5% குறைத்துள்ள பங்களாதேஷ் உயர்நீதிமன்றம் 93% தொழில் வாய்ப்புகள் தகமை அடிப்படையில் வழங்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளது. இஸ்ரேல் மீது சந்தேகம் கொள்ளும் எவருக்கும் கடுமையான எச்சரிக்கை ஒன்று அனுப்பப்படும் என அந்த நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். ஜேர்மனில் ஹூதி கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டிலுள்ள செங்கடல் துறைமுகமான ஹெடைரா மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் மூவர் உயிரிழந்தனர். இஸ்ரேலின் டெல் அபின் மீது ஹூதி தரப்பினர் மேற்கொண்ட ஆளில்லா விமான தாக்குதலுக்கு பதிலளிக்கும் வகையிலேயே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. தங்களது தாக்குதல் தொடர்பில் நாட்டு மக்களுக்கு விசேட உரை நிகழ்த்திய இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒவ்வொரு முனையிலும் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு இஸ்ரேல் தயாராகியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மீது ஆக்கிரமிப்பை மேற்கொள்ள முயற்சிக்கும் எவருக்கும் உரிய முறையில் பதிலளிக்கப்படும் எனவும் அந்த நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பங்களாதேஷில் நடைபெற்று வரும் போராட்டத்தால் தாங்கள் பயின்று வரும் மருத்துவ கல்லூரியிலிருந்து வெளியேற்றப்பட்டு எல்லையில் காத்திருக்கும் தமிழக மருத்துவ மாணவ மாணவிகள் 32 பேரை மீட்க வேண்டும் என பெற்றோர் வலியுறுத்தியுள்ளனர். எல்லையிலுள்ள மேற்கு வங்க மாநிலத்திற்கு வந்தடைந்த நிலையில் மற்ற மாநிலங்கள் தங்களது மாணவர்களை மீட்டு சென்றதாகவும் தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் அங்குள்ள மாணவர்கள் தெரிவித்ததாக மாணவியொருவரின் பெற்றோர் கூறினார். கடந்த 13ஆம் தேதி நடந்த கொலை முயற்சிக்கு பின் மீண்டும் அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தை டொனால்ட் ட்ரம்ப் தொடங்கியுள்ளார். துணை அதிபர் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜே.டி. வான்ஸ் முதல் முறையாக ட்ரம்புடன் மேடையில் தோன்றி பேசினார். தன் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு தாக்குதல் குறித்து பலமுறை பேசிய ட்ரம்ப், ஜோ பைடன் மீண்டும் அதிபர் தேர்தலில் போட்டியிட சொந்த கட்சியின் மூத்த உறுப்பினர்களே எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக விமர்சித்தார். துணை அதிபர் கமலா ஹாரிஸ் பைத்தியம் என்றும் முன்னாள் சபாநாயகர் நான்சி பெலோசியை மூட்டை பூச்சி என்றும் ட்ரம்ப் சாடினார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் உலக செய்திகளோடு இணைந்திருந்தோம். சரி நேயர்களே, மீண்டும் நாளையும் இதே போன்று பிரதான செய்திகளோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.